சிவகங்கையை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. சின்ன வயசுலயே புத்தகங்கள் படிக்கிறது தீராத ஆசை. வறுமையில தவிக்க ஆரம்பிச்சவரு வேலைக்கு போனாரு, அதுவும் புத்தக கடைக்கு. அங்க இருக்கும் போதுதான் இயக்குனர் கதிர் அவர்களோட அறிமுகம் கிடைக்குது. வின்சென்ட் செல்வா அவர்களோட யூத் படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்தாரு. படப்பிடிப்பு நடக்கிற இடத்துல கிடந்த சாணியை தன் சட்டையால அள்ளி போட்டாராம். அந்த அளவுக்கு தான் பாக்குற வேலையில அர்ப்பணிப்பா இருந்தாரு. இவரோட முதல் படம் சித்திரம் பேசுதடி புதுமுகங்களை வச்சு பண்ணி ஆறு நாட்கள் தியேட்டர்ல கூட்டமே வரல. அதன் பிறகு நல்ல விமர்சனத்தோட படம் ஹிட் ஆச்சு. வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலிக்க ஆரம்பிச்சது.
வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம் அந்த சென்னா குனி.
நந்தலாலா ஒரு மாறுபட்ட கதை. யாருமே நடிக்க மறுத்தப்போ தானே கதாநாயகனாவும் மாறினாரு. யுத்தம் செய்யுங்கிற படம் வெற்றி படமா மாறுச்சு. முகமூடிங்கிற படம் சறுக்கலாச்சு. இந்த தோல்வி மூலமா எதை செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு ஓனாயும் ஆட்டுக்குட்டியுங்கிற ஒரு நல்ல படத்தை கொடுத்து தயாரிப்பாளராகவும் மாறினாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு பிசாசு படம் அந்த வருஷத்துல அதிகம் லாபம் ஈட்டிய படமா மாறுச்சு. தான் படிச்ச புத்தகங்கள், அனுபவங்கள், தோல்விகள் எல்லாத்தையுமே சரியா புரிஞ்சு அதை படிக்கல்லா மாத்தி உயர்ந்தவர் தான் சண்முகராஜான இயற்பெயர் கொண்ட இயக்குனர் மிஸ்கின் அவர்கள்.